Hi friends, welcome back to our channel Rakshus tips. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து கர்ப்பிணி பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கர்ப்பிணி பெண்களுக்காக இந்த வீடியோ. நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, அக்கா வந்து இன்னும் ரெண்டு நாளில் வந்து சூரிய கிரகணம் வருதாமே, அது ரிலேட்டடாக எங்களுக்கு தெளிவாக ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ அதை தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது இந்த வருஷத்தோட முதல் சூரிய கிரகணம் இன்னும் இரண்டே நாளில் நடக்க போகுது. இந்த சூரிய கிரகணம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவில் தெரியுமா? இது வந்து எந்த நேரத்தில் நடக்குது இந்த சூரிய கிரகணம்? அந்த நடக்கிற நேரம் வந்து நமக்கு வந்து பகல் நேரமாக இருந்தால் நம்மளை பாதிக்குமா? கர்ப்பிணி பெண்கள் வந்து எவ்வளவு கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் வந்து ஒன் பை ஒன்னாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதே மாதிரி எந்த நேரம் வந்து இந்த சூரிய கிரகணம் உச்சமடையணும், அப்போ கர்ப்பிணி பெண்கள் வந்து எந்த மாதிரி விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் நான் சொல்ல போகிறேன். ஸோ நீங்களும் வந்து இந்த விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணிட்டு இருக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தோட முதல் சூரிய கிரகணம் இன்னும் இரண்டே நாளில் நடக்க இருக்குது. வர்ற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி. அதாவது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, வர்ற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இன்னும் இரண்டே நாளில் இந்த சூரிய கிரகணம் வந்து நடக்க போகுது. சனிக்கிழமை வந்து இந்த சூரிய கிரகணம் நடக்க போகுது. இது வந்து இந்த வருஷத்தோட முதல் சூரிய கிரகணம். சூரிய கிரகணம் அப்படின்னாலே அதில் வந்து ப பகுதி சூரிய கிரகணம், வளைய சூரிய கிரகணம் அப்படின்னு நிறைய டைப் இருக்குது. இதில் ஏதாவது ஒரு டைப் வந்து நம்மளுக்கு ஒவ்வொரு வருஷமுமே வந்து நடக்கும். இந்த வருஷம் நடக்க போகிற இந்த சூரிய கிரகணத்தோட நேரம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மதியம் இரண்டு முப்பது மணியிலிருந்து மாலை ஆறு முப்பது மணி வரைக்கும். இந்த சூரிய கிரகணம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா வந்து இந்த சூரிய கிரகணத்தன்னைக்கு ஆறு கிரகங்கள் வந்து ஒன்று சேருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த சூரிய கிரகணம் வந்து இங்கே தெரியுமா, அதாவது இந்தியாவில் தெரியுமா, நம்ம தமிழ்நாட்டில் பார்க்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஏசியாவில் தெரியும். அதாவது இப்போ நம்ம கண்ட்ரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏசியா கண்டத்தில் தான் இருக்குது. ஸோ ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவில் தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம ஏசியாவில் வந்து பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இது பகல் நேரத்துலையும் வர்றதுனால இந்த வானியல் நிகழ்வுக்கு வந்து நம்ம கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து தான் ஆகணும். பட் அதுக்காக இயற்கையாகவே வந்து சயின்டிஃபிக்காக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்த கிரகணத்தை பார்த்தெல்லாம் வந்து கர்ப்பிணி பெண்கள் பயப்பட வேண்டாம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இது வந்து சாதாரணமாக நடக்கக்கூடிய ஒரு வானியல் நிகழ்வு தான், இதுக்கு வந்து இவ்வளோ பயப்படணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் என்ன தான் சொன்னாலும் நம்ம வீட்டில் வந்து பெரியவங்க எப்போவுமே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிற சில விஷயங்கள் வந்து நமக்கு ஒரு நிறைய விஷயங்களில் வந்து ஒரு நம்பிக்கை வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம ஒன்ஸ் அதை மீறும்போது ஒரு மன பயம் வரத்தான் செய்யும். ஸோ அதனால நம்ம ரொம்பவும் அதுக்காக பயந்து ரொம்ப இப்போ சில பேர்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிரகணம்னா அன்றைக்கி ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாலுமே அன்றைக்கி ஃபுல் டே வந்து அந்த கிரகணம் முடிகிற வரைக்கும் நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க, அதே மாதிரி கிரகணம் முடிஞ்சு என்ன டைம்னாலும் சரி நாங்கள் தலைக்கு குளிச்சிருவோம்னு சொல்கிறவங்க, இப்படியெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு நம்ம வந்து உடம்பை கெடுத்துக்கணும், அந்த அளவுக்கு கண்மூடித்தனமாக நம்பணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஆனால் நம்ம வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இது வந்து பகல் நேரத்தில் வருது, அதுலேயும் நம்ம ஏசியா கண்டத்தில் நடக்குது அப்படிங்கிறதுனால அந்த வானியல் நிகழ்வு நடக்க தான் போகுது, கிரகணம் அப்படிங்கிறது நடக்க தான் போகுது. ஸோ அதனால் இப்போவே பார்த்திங்கன்னா இந்த வெயில் காலத்தில் வெயில் வந்து பயங்கரமாக கொளுத்தி எடுக்குது. சூரியனோட அந்த கதிர்களை வந்து நம்ம சும்மாவே தாங்க முடியல. கர்ப்பிணி பெண்கள் வந்து அந்த டைமில் வெளியில் போகாதீங்கிற அளவுக்கு சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த கிரகணத்தன்னைக்கு கர்ப்பிணி பெண்கள் வந்து வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது நல்லது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா பகல் நேரம் மதியம் உச்சி நேரத்தில் வேறு இருக்கிறதுனால தேவையில்லாமல் கர்ப்பிணி பெண்கள் வந்து வெளியில் போகிறது. அதே மாதிரி அந்த லஞ்ச், ஏன்னா வந்து நம்ம அந்த டூ தேர்ட்டி அப்படிங்கிறதுனால அந்த லஞ்சை வந்து ரொம்ப ஹெவியாக நான்வெஜ் சாப்பிட்றது, செரிக்காத உணவுகளை சாப்பிட்றது. அதே மாதிரி சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா சில பொருட்கள் வந்து கொஞ்சம் உடம்புல அலர்ஜி ஏற்படுத்தும், அரிப்பு வரும், அந்த மாதிரி உணவுகளை சாப்பிட்றது, இது எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிவிட்டு ஈஸிலி டைஜஸ்டபிள் ஃபுட்டாக, லைட் ஃபுட்டாக, அதே மாதிரி இது நல்ல நிறைய நீராகாரம் இருக்கக்கூடிய உணவாக, இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு தர்பூசணி பழம், மோர், தயிர் அந்த மாதிரி நிறைய சேர்த்துக்கிட்டு நிறைய தண்ணி குடிக்கிறது, அந்த மாதிரி உங்களை டீஹைட்ரேஷனாக வச்சுக்கிட்டு நீங்கள் பத்திரமா கவனமாக வீட்டுக்குள்ளேயே இருந்தால் போதும். அதுக்காக வந்து ரொம்ப இருட்டு ரூமுக்குள்ளே தான் இருக்கணும், தலையே காமிக்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. உங்களோட வீட்டில் வே ரெஸ்ட் ரூம் வந்து வெளியில் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக போகலாம். மற்றபடி நீங்கள் வந்து எப்பயும் போல் நார்மலாக தூங்கலாம், ப வேலை பார்க்கலாம், தண்ணி குடிக்கலாம், எல்லாம் பண்ணலாம். அனாவசியமாக வெளியில் போகிறது, இந்த உணவு விஷயத்தில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்தாலே போதும். அந்த நேரத்தில் நம்ம இன்னும் சொல்லப்போனால் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி ஆறு கிரகணங்கள் வந்து ஒன்றா சேர்ந்து வர்றதுனால இது ரொம்ப ஸ்பெஷல். இந்த கிரகண நேரத்தில் நம்ம நல்லதை நினச்சோம் அப்படின்னா நிச்சயமாக நடக்கும். அதே மாதிரி கடவுள் மந்திரங்களை சொல்கிறது, இதெல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணும்போது அந்த டைமில் வந்து அது நமக்கு வந்து கண்கூடாக நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்குமே கடவுள் சிந்தனையோட கடவுள் மந்திரங்களை சொல்லிவிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு வீட்டுக்குள்ளேயே ரெஸ்ட் எடுங்க. ரொம்ப எமர்ஜென்சி, எனக்கு ஒரு செக்கப் இருக்குது, எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் இருக்குது, நான் கண்டிப்பாக போய் தான் ஆகணும், இல்லை எனக்கு வந்து ஒரு ஊசி போடணும், இப்படி ஏதோ ஒன்று இருந்தால் மட்டும் நீங்கள் வந்து காரில் போய் இல்லையோ ஒரு கேப்லேயோ ஆட்டோலேயோ கவனமாக போயிட்டு நீங்கள் கவனமாக வந்துக்கலாம். மற்றபடி நீங்கள் வந்து ரொம்ப பயப்படணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. ஸோ இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க.